அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அமிர்தாஸ் ஜோதிடம் இது சம்பந்தமான இந்த சேனல் சம்பந்தமாக அவங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இப்போ இந்த பதிவில் ஜூன் மாதத்துக்கு உண்டான பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக இந்த ஜூன் மாதம் முக்கியமான மாதம் எல்லாருக்கும் தெரியும். மாணவர்களுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடிய ஒரு மாதம். அதனால தான் நம்ம சேனல்லையே டாக்டருக்கு படிக்கிறதுக்கு எந்த விதமான கிரக அமைப்புகள் இருக்கணும், ஐடியில் போனோம்னா அதுக்கு எந்த விதமான கிரக அமைப்புகள் இருக்கணும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கணும் அதுக்கு எந்த விதமான கிரக அமைப்புகள் இருந்தால் நல்லது, இப்படின்ற தகவல்களை நம்ம தனித்தனி வீடியோவாக நம்ம சேனலே போட்டிருக்கோம். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம இந்த மாசத்துல தான் உத்தியோக மாற்றங்கள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் பயணங்களை வச்சுக்கிறது, ஊர் மாத்துறது, இந்த மாதிரி எல்லாமே. ஏன்னா லீவ் இல்லை, மாணவருக்கு லீவ் இல்லையா, அப்பதான் வந்து நம்ம டிரான்ஸ்ஃபர் ஆனவங்க போக முடியும், ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆக முடியும். ஸோ மாதிரி பல மாற்றங்களை தரக்கூடிய ஒரு மாதமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாசத்துல நிறைய முகூர்த்தங்கள் வரும். முகூர்த்தம் வர்றது, வீடு ஆரம்பிக்கிறது, இது மாதிரி பல விதமான சூழ்நிலைகளுக்கு ஒரு ஆரம்ப கட்டமா. அது மட்டும் இல்லாம இந்த 2025வது வருஷத்துக்கு நடுநாயகமா வரக்கூடிய இந்த ஜூன் மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். அதுல வந்து ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத அந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த ரிஷப ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல ரெண்டாவது வீடா இருக்கு. இந்த ரிஷபம் அப்படின்னாலே அது வந்து பொதுவா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு ராசியான இருக்கு. ஏன்னா இந்த ரிஷப ராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரன். வாழ்க்கையில வந்து சுக்கிரன் வந்து ரொம்ப முக்கியமானதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த ரிஷப ராசி வந்து உறுதியான முடிவுகள் எடுக்கக்கூடிய பல பேர் இந்த ரிஷப ராசியில இருந்திருக்காங்க. இள வயசுல கஷ்டப்பட்டாலும் வயசாக ஆக அவங்க ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர்றது நம்ம பார்க்க முடியாது. இந்த ரிஷப ராசிக்கு ஜூன் மாசம் அவங்களுடைய வேலை எப்படி இருக்கும், உத்தியோகத்துல மாற்றம் இருக்கா, அது எப்படி இருக்கும், பணவரவு எப்படி இருக்கும், குடும்ப சூழ்நிலைகள் எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி இருக்கும், இதெல்லாம் மட்டும் இல்லாம இதுல எல்லாச்சும் பிரச்சனைகள் இருந்தால் பரிகாரம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்றதை நம்ம சொல்றோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட்ல தெரிவிங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பொதுவா வேலையை பொறுத்தளவுல இது வரைக்கும் உங்களுக்கு ஜென்ம குருவா இருந்தவர் வந்து இப்ப குரு பெயர்ச்சினால ரெண்டாம் இடத்துக்கு போயிருக்கார். குரு இப்ப இருக்கக்கூடிய ரெண்டாம் இடம்ன்றது ரொம்ப ஒரு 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 நல்ல தனஸ்தானம், தனஸ்தானத்துக்கு தனகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் போயிருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஒரு பண பொருளாதார ரீதியா உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு டைமா இருக்குது. வேலையில வந்து பல மாற்றங்கள் ஏற்படும். பல பேருக்கு வந்து வேலையில அவங்க இங்க அதே கம்பெனிலே இருந்தா கூட உங்களுக்கு உத்தியோக உயர்வுகள் கிடைக்கும், இன்கிரிமெண்ட் கிடைக்கும், இல்லை டீம் மாத்தலாம், இல்லை ப்ராஜெக்ட் மாத்தலாம், ஏதான ஒரு மாற்றங்கள் வந்து வேலையில நடக்கும். புதிய திட்டங்கள் எல்லாம் பிஸ்னஸ் பண்ணிட்டு புதுசா நீங்க பண்ணிருக்கிற பிளான்லாம் நல்லா ஜெயிக்கலாம். ஆனா இந்த மாசத்துல உங்களுக்கு முக்கியமா வேண்டியது உழைப்பு வேணும், அதே மாதிரி பொறுமை வேணும். நிதானமா இருந்தாதான் ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு நடக்கும். அதனால பொறுமையும் வேணும். உங்களுடைய திறமை இருக்குல்ல, உழைக்கக்கூடிய திறமையை மேலதிகாரிகள் வந்து கவனிக்கிறதுக்கு அப்பதான் அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். அதனால புதிய வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு புதுசா அவங்களுக்கு பார்ட்னர் கிடைக்கலாம். வேலை பார்க்குறவங்களுக்கு முன்னேற்றமும் இருக்கும், பதவி உயர்வும் கிடைக்கும். ஒரு சில சமயங்கள்ல உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல கேது, உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானத்துல ராகு, அதனால ஒரு சில சமயம் வந்து ஒரு சின்ன சில அருவருப்பான விஷயங்கள் வந்து நடக்கலாம். அதெல்லாம் பொறுமையா நீங்க கடந்து வர்றது ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து அது வந்து உங்களுக்கு அசிங்கமா இருக்கும். அதனால ஆனாலும் வந்து அது டைட் அப்படின்னு சொல்லி அப்படி எதையுமே நீங்க ஃபேஸ் பண்ணி வர்றது தான் நல்லது. அதனால அந்த டயத்துல நீங்க பொறுமையை இழந்துடாம பொறுமையா இருக்க வேண்டியது முக்கியமா இருக்கு. பண வரவுகள் வந்து அதிகமா இருக்கும். பண வரவுகள் எப்பவும் இப்போ இயல்பா காட்டிலும் கொஞ்சம் கூட இந்த மாசம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நீங்க வந்து முதலீடு பண்ணும்போது அது கரெக்டா ஜாக்கிரதையா முதலீடு பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க வந்து செலவு பண்றதையும் வந்து கரெக்டா பார்த்து செலவு பண்ணணும். ஏன்னா பணம் வரும்போது நம்ம செலவு பண்றதையும் கரெக்ட் பண்ணி சேமிப்பு அப்படின்ற ஒண்ணு கிடைக்கும். இதான ஒரு சில பிரச்சனைகள், வீடு கட்டுறது இந்த மாதிரியான வேலைகளுக்காகவோ இல்லை சுப காரியங்களுக்காகவோ கடன் வாங்குறதா இருந்தால் கடன் வாங்குறதுக்கு முன்னால பல முறை யோசிக்கவும், யோசிச்சு தான் நீங்க கடன் வாங்கணும். அதனால கடன் எவ்வளவுக்கு தேவை, அந்த கடன் அமௌண்ட் இருக்கு இல்லையா, அது எவ்வளவுக்கு தேவை, நம்ம அளவுக்கு மீறி வாங்கி நம்ம கஷ்டப்பட்டுறக்கூடாது இல்லையா. அதனால வந்து நம்ம கடன் வாங்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் நிதானப்படுத்தி, பொறுமை முக்கியம். ஏன்னா கொஞ்சம் ஸ்பீடா இருக்கும் இந்த மாசம். நீங்க கொஞ்சம் பொறுமையா நிதானமா பண்ணீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா, நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்கணும்ன்றதுக்காக சொல்றேன். குடும்பத்தை பொறுத்தளவுல தம்பதிகளுக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள நல்ல நெருக்கம் ஏற்படும். உங்களுடைய தனிப்பட்ட சந்திப்புகள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியானதா இருக்கும். பெரியவர்களுடைய ஆலோசனைகள் வந்து உங்களுக்கு நல்லா பயன்படும். இந்த மாதம் குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவை. சின்ன சின்ன உடம்பு சரியில்லாத பிரச்சனைகள், வயிற்று வலி, தலைவலி, சின்ன சின்ன பிரச்சனை, உடம்பு சோர்வு, மனசோர்வு, இதெல்லாம் வந்து முக்கியம். அதனால உடம்பை பராமரிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த வந்து நம்மளுடைய உடம்பு இருந்தாலும் செயல்படுறதுக்கு நமக்கு நல்லா இருக்கும். அதனால உடம்பு வந்து பராமரிக்கிறது முக்கியம். அதே மாதிரி மனசையும் பராமரிக்கணும். மனசும் உடம்பும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு உள்ளது. அதனால வந்து நீங்க தியானம், யோகா, இது மாதிரி மனசுக்கு பயிற்சி எப்படி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி உடம்புக்கும் ஒரு சில சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணி உடம்புக்கும் பயிற்சி கொடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால வந்து தலைவலி அது மாதிரிலாம் சின்ன சின்ன இது வரலாம். அதுக்கு தான் நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மன பிரச்சனைகள்லாம் தலைவலி காரணம். அதே மாதிரி உடம்பு பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் உடனே மருத்துவர்கிட்ட காமிச்சு சரி பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். பொதுவாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பெருமாளை வணங்குறது, அவருக்கு வந்து துளசி வச்சு வணங்குறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் நாராயணாய நமஹா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு சில பிரச்சனைகளான நாட்கள்ல 108 தரம் அது சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு தீர்வு தன்னால தேடி வரும். அந்த நேரத்தில் அந்த பிரச்சனைகளை கண்டு உங்களுக்கு பொறுமையும் நிதானமும் கிடைக்கும். உங்களுக்கே அந்த யோசனைகள் வந்துடும். அப்படி இல்லாட்டினா செவ்வாய்க்கிழமை வந்து சிவபெருமானுக்கு விளக்கு போடுறது, நெய் விளக்கு போடுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நன்மையான பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். மொத்தத்துல இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. பல விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். வேலை வாய்ப்புகளும் முன்னேற்றங்கள் இருக்கும். ஒரு சில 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 சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் அன்னைக்கு பார்த்துங்க. ஒரு சில சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கசப்பான அனுபவங்களை தரலாம். ஆனா அதை பொறுமையா நீங்க கையாளணும். அதனால பொறுமை தான் இந்த மாசம் உங்களுக்கு முக்கியமான காரணியா இருக்கு. ரிஷபராசி அன்பர்கள்லாம் இந்த பதிவு பிடிச்சிருந்தா நீங்க அந்த உங்களுடைய எண்ணங்களை வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. இதுக்கு வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதெல்லாம் பொதுவான பலன்கள். உங்களுடைய ஜாதகப்படி எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜோதிடத்தை கொண்டு போய் கொடுத்து காமிச்சு கேளுங்க. அப்படி யாரும் இல்லைன்ற பட்சத்துல நீங்க இந்த நம்பர்ல என்னை தொடர்பு கொள்ளலாம். நம்ம உங்க ஜாதகத்தை எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.